இங்கே பாருங்கள், மல்லிக்கீரை நல்லா பூ பூத்துருக்கு. நானே மொத மொத நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன் மல்லிக்கீரை வந்து பூ பூத்ததை. நல்லா நல்லா விதை போட்டோம், நல்லா அழகாக முளைச்சிருச்சு. இங்கே பாருங்கள், மல்லி இலை நல்லா இருக்குது, சாப்பிட்டா அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா அழகாக பூ பூத்துருக்கு, ஒயிட் கலரு. இந்த பூவும் நல்லா இருக்குது. அது ஃபுல்லாக நம்மளோட ஃபார்ம் தான். விதை போட்டு நல்லா முளைக்க வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக கத்திரிக்காய் செடி, கத்திரிக்காய் கன்று வச்சுருக்கோம். கத்திரிக்காய் நல்லா ஃபார்ம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது என்ன செடி தலா? இது என்ன கீரை? இது என்ன கீரைங்க?
எனக்கு என்ன தெரியும், பச்சை மிளகா தான் கேட்கணும்.
ரெட்டு கலராக இருக்கு.
அருக்கி கீரை, அருக்கி கீரை.
அருக்கி கீரையா? இப்படி இல்லாமல் ஒரு கீரை இருக்கு.
வாயில வரதை சொல்ல வேண்டியதுதானே.
அது சரி, பார்க்க ரெட்டு கலர் நல்லா இருக்கு.
சாப்பிட்றதாங்க அது. ஆனா சாப்பிட்ற கீரை தான் இது. சாப்பிட்றது தெரியுமா இல்லையா?
இது வந்து என்னது?
இதுதாங்க இந்த இல்லைங்க, அந்த அரபிங்க சாப்பிடுவாங்களா?
முட்டைக்கோசுங்க. அது இது கிடையாது, சிறு சிறு.
இதுதாங்க அது.